வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயிலேருந்து சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி கலக்காய் பொடி போட்ட கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
கடாய் சூடு ஏறிடுச்சு. இப்போ 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 4 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது இதில் சேர்த்துக்கலாம். இது தொக்காக சாப்பிட்றதுக்கோசரம் வெங்காயத்தை நிறைய போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கலாம். ஒரு கட்டி பூண்டு உரித்து அதை இடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நிறைய போட்டோம்னா நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காயை எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு நம்ம வதக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். அது வரைக்கும் இப்போ எண்ணெயில் வதங்கட்டும். ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், என்ன சூப்பராக கலராக அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் தொக்குக்கு இப்போ கலக்காய் வறுத்துக்கலாம். கத்திரிக்காய் தொக்குக்கு இந்த கலக்காய் பொடி பண்ணி போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாரி கலக்காய் பொடி போட்டு செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்களுக்கும் இது பிடிக்கும், அதனால தான் நான் கலக்காய் போடுறேன். நீங்களும் போடுறீங்களான்னு எங்களுக்கு கமெண்ட் அனுப்புங்க. கலக்காய் எல்லாம் வறுபட்டுடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் ஒரு பாதி வேக்காடு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய் தொக்கு. அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம பசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், கலக்காய் பொடியாக பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள்,
பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.